ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். ஆம் பிரியமானவர்களே, ஆறுதலின் தேவன் உங்களுக்கு ஆறுதல் செய்வார். அவர் சகலவித ஆறுதலின் தேவன். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி அவர் ஆறுதல் செய்வாராம்? பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடையச் செய்து வனாந்திரத்தை ஏதேன் தோட்டத்தைப் போல மாற்றி, பாழான அவாந்திர வெளியாய் இருக்கிற ஸ்தலங்களை எல்லாம் கர்த்தரின் தோட்டத்தைப் போல மாற்றுகிறவர். மகிழ்ச்சியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும்படி செய்கிறவர் நமது ஆண்டவராகிய கர்த்தர். இந்த காலை வேளையில ஏதோ ஒரு துக்கம், ஏதோ ஒரு இழப்பு நிமித்தம், ஏதோ ஒரு தோல்வி நிமித்தம் வேதனையோடு காணப்படுகிறீர்களா? இந்த காலை வேளையில உங்களுக்காக ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார். நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். அவர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி உங்களுக்கு ஆறுதல் செய்வார். கண்ணீரின் பள்ளத்தாக்கை நீரூற்றாக மாற்றி உங்களுக்கு ஆறுதல் செய்வார். வெறும் வார்த்தையிலே மாத்திரம் அவர் ஆறுதலின் வார்த்தைகளை கொடுக்கிறவர் அல்ல, கிரியைகளிலே வெளிப்படுத்துவார். உங்கள் அழுகையை ஆனந்த களிப்பாகவும் புலம்பலை களி கூறுதலாகவும் மாற்றி விசேஷமான ஒன்றை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆறுதல் அடைய செய்வார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். அவர் எல்லா நிலையிலும் எல்லாருக்கும் நன்மையானதை கொடுக்கிறவர். சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி எழுதுகிறார்: ஆண்டவரே, என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. எந்த நிலைமையில் இருந்தாலும் இன்று ஆண்டவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறபடினாலே உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம் அல்லவா, நீங்கள் கண்ணீரோடும் வேதனையோடும் ஆறுதலற்று இருப்பதும் தேவனுக்கு பிரியமல்ல, அது அவருடைய சித்தமும் அல்ல. நிச்சயம் இன்று உங்கள் வாழ்க்கையிலே சகலவித ஆறுதலின் தேவன் கிரியை செய்வார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். எந்த காரியம் உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது? எந்த காரியம் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது? எந்த சிந்தனை நீங்கள் சந்தோஷமாய் இருக்க முடியாதபடிக்கு செய்கிறது? இந்த காலை வேளையில அந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் மாற்றான ஒரு காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே செய்து, கட்டாயம் சொல்லுகிறேன், உங்களை ஆறுதல் படுத்தி தேறுதல் படுத்தி அவர் வழி நடத்தப் போகிறார். நம்பிக்கையோடு இருங்கள். விசுவாசத்தோடு உங்கள் காரியங்களை எல்லாம் அவர் பாதத்தில் வைத்து விடுங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவர் உங்களோடு இருக்கிறார். எல்லாவற்றிலும் எல்லாமும் ஆனவர் உங்களோடு இருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவர் அல்லவா? கட்டாயம் இன்று உங்களுக்கு ஆறுதல் செய்வார். அவர் எப்படி ஆறுதல் செய்வார்? நீங்கள் ஆறுதல் படக்கூடிய விதத்திலே கிரியைகளினாலே தம்முடைய வல்லமையை, தம்முடைய கிருபையை வெளிப்படுத்தி உங்களை ஆறுதல் படுத்தி, தேறுதல் படுத்தி, பலப்படுத்தி, ஸ்திரப்படுத்தி நிலைநிறுத்துவார். அழாதே என்று சொல்லி அப்படியே கடந்து போகிறவர் அல்ல. நீங்கள் அழாமல் இருக்கிறதற்குரிய வழியையும் உண்டு பண்ணி உங்கள் கண்ணீரை களிப்பாக மாற்றி இந்த நாளில் ஆறுதல் படுத்தி உங்களை வழி நடத்துவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடினாலே உங்கள் பாரங்களை, உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, சகலவித ஆறுதலின் தேவனே, இந்த காலை வேளையில உம்முடைய பிள்ளைகள் கடந்து செல்கிற எல்லா பாதைகளிலும் இன்று இந்த வார்த்தை அவர்களை பலப்படுத்துவதாக, உம்முடைய சமாதானமும் உம்முடைய வழி நடத்துதலும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆறுதல் படுத்தி நடத்துவார். ஆமேன்.